அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 1/4/2025 இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தி பின்னிரவு 2:35 மணி வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் பரணி காலை 11:08 மணி வரை, பின்பு கார்த்திகை. நாமயோகம் விஷ்கம்பம் காலை 9:08 மணி வரை, பிரீத்தி பின்னிரவு 5:28 மணி வரை, பின்பு ஆயுஷ்மான். கரணம் பத்திரை பின்னிரவு 2:35 மணி வரை, பின்பு பவம். நேத்திரம் 0, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை வடக்கு மதியம் 10:48 மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:14 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:19 மணி. ராகு காலம் மதியம் 3:14 முதல் 4:44 மணி வரை. யமகண்டம் காலை 9:14 முதல் 10:44 மணி வரை. குளிகை காலம் மதியம் 12:14 முதல் 1:44 மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. லக்னம் அஸ்வினி 1, சூரியன் ரேவதி 1, சந்திரன் பரணி 4, செவ்வாய் புனர்பூசம் 3, புதன் உத்திரட்டாதி 1, குரு ரோகிணி 4, சுக்கிரன் பூரட்டாதி 4, சனி பூரட்டாதி 4, ராகு பூரட்டாதி 4, கேது உத்திரம் 2, மாந்தி பூசம் 1. லக்னம் சந்திரன் மேஷம், குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், மாந்தி கடகம், கேது கன்னி, சூரியன் புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.